ஆளுகின்ற திமுக ஆட்சியில் தேர்தல் வாக்குறுதியாக அவர்கள் பாராளுமன்ற தேர்தல் போல என்ன சொன்னார் டிஎன்டி அப்படிங்கிற சர்டிவிகேட் தருவேன்னு சொல்லிட்டு அதுலேயும் வழக்கம் போல் ஒரு ஏமாற்று வேலையாக டிஎன்டி அண்ட் டிஎன்சின்னு அந்த சர்டிவிகேட்டை கொடுத்ததுனால இந்த மக்கள் விரும்புவது டிஎன்டிங்கிற சர்டிவிகேட்டு அதை இவர்களுக்கு அரசாங்கம் செய்து கொடுக்க வேண்டும் இல்லை என்றால் இருபத்தி ஆறுக்கு பிறகு எங்கள் கூட்டணி ஆட்சி வந்த பிறகு உறுதியாக அதை நாங்கள் இந்த போராடிய இந்த சமூகத்திற்கு செய்து கொடுப்போம் சச்சத்தீவு விவகாரத்தில் நிறைவேற்றிருக்கிறாரு இந்த தீர்மானம் வந்து ஒரு கபட நாடகம்னா அண்ணாமலை ஏற்கனவே விமர்சர நீங்க என்ன நினைக்கிறீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கேன் திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னது நூற்றுக்கு நூறு சரி நேற்று கூட போடியில அவருடைய துளை ஊடக நண்பர்களை சந்திக்கிறப்ப அது ஒரு கண்துடைப்பு தான் அவர்கள் என்ன செய்திருக்கணும் அவர்களும் காங்கிரஸ்காரர்களும் நாங்கள் எழுபத்தி நாலில் செய்தது மாபெரும் வரலாற்று தவறு அதற்கு மன்னிப்பு கோருகிறோம் என்று அந்த தீர்மானத்தில் அவர்கள் உறுதியாக அதை சொல்லிவிட்டு அந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருந்தார்கள் என்றால் அவர்களை நாம் உண்மையாக அவர்கள் மீனவர்களுக்காக தமிழ்நாட்டு மக்களுக்காக அவர்கள் அது தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க என்று ஏற்றுக்கொள்வோம் ஆனா அவர்கள் ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகளாக தேர்தல் வாக்குறுதியிலேயே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னதை இப்ப அடுத்த ஆண்டு தேர்தல் வர்றதுனால இன்றைக்கு ஒரு கண்துடைப்பாக கபட நாடகமாக அந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள் இதுல காங்கிரஸ்காரர் உடந்தை இந்திரா காந்தி அம்மா ஆட்சியில் இருந்தப்ப கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்த அந்த மாபெரும் தவறை செய்த பொழுது அன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் இருந்த கருணாநிதி அவர்கள் அவர் மீது வழக்குகள் வந்துவிடக்கூடாது என்பதற்காக பயந்து கொண்டு அன்றைக்கு கண்மூடி கண்மூடி வாய்ப்புத்தி இருந்ததுனால தான் கச்சத்தீவை நாம் இழந்தோம் இன்றைக்கு நமது மீனவ சொந்தங்கள் அவர்கள் ஜீவாதார உரிமையாகிய கூட கஷ்டப்பட்டு அவர்களை ஏதோ கொள்ளைக்காரர்கள் கொலைக்காரர்கள் தீவிரவாதிகள் போன்று இலங்கை அரசாங்கம் நடத்தி வருவது அவர்களை கைது செய்வது கொடுமையாக நடந்து வருகிறது அதை மத்திய அரசாங்கம் ஒவ்வொரு முறையும் அதை தலையிட்டு அவர்களை விடுதலை செய்கின்ற கட்டாயத்திற்கு ஆளாவதற்கு காரணமே நாலிலே தொலைநோக்கு பார்வை இல்லாமல் அந்த கச்சத்தீவை தாரை வார்த்தது தான் அதற்கு அப்பொழுது முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்களும் காங்கிரஸ் கட்சியும் காரணம் என்பதைத்தான் அவர் கவனம் நடக்கின்றார் இன்றைக்கு தேர்தல் வருதுங்கிறதுக்காக இவர் மத்திய அரசாங்கத்திற்கு ஒரு கண்துடைப்பாக இதை இது எல்லாருக்கும் தெரியும் அது மீனவ சமுதாய மக்களுக்கு தெரியும்

மசோதா கொண்டுவரப்பட்டாலும் சிறுபான்மை மக்களுக்கு அச்சம் தருகின்ற விதமாக அதில் சில பிரிவுகள் இருப்பதால் அவர்களுக்கு முக்கியத்துவம் அளித்து எல்லாம் சரி செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களது கோரிக்கை

திமுகவை வீழ்த்துவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியோடு கைகோர்க்க வேண்டும் என்பதுதான் எங்களது நிலைப்பாடு அதனால்தான் நாங்கள் பாராளுமன்ற தேர்தலுக்கு போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியில நிபந்தனையற்ற ஆதரவு கொடுத்து அந்த நாங்கள் அவர்களுக்கு உறுதுணையாக நின்றோம் தொடர்ந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தீயசக்தி திமுகவை வீழ்த்துவதற்கு அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணை வேண்டும் என்ற கருத்திலே தான் நாங்கள் இருக்கிறோம் அது போத்திரமல்ல எந்த கட்சிகளெல்லாம் எந்தெந்த கட்சிகள் எல்லாம் திமுக ஆட்சி முடிவுக்கு வர வேண்டும் இது மக்கள் விரோத ஆட்சி சட்டம் ஒழுங்கு இருக்கின்ற ஆட்சி அனைத்து தரப்பு மக்களும் பாதிக்கப்பட்டு கொடுத்து கொதித்து இருக்கின்ற இந்த ஆட்சியை முடிவு கொண்டு வர வேண்டும் என்றால் மற்ற கட்சிகளும் தங்கள் வாக்குகளை வீணடிக்காமல் எங்கள் கூட்டணிக்கு ஆதரவு தர வேண்டும் என்று நான் தொடர்ந்து பலமுறை உங்கள் வாயிலாக சொல்லி வருகிறேன் அதே கருத்தில்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடர்ந்து இருந்து வருகிறேன் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி அதில் அங்கம் வகிக்கிற ஒவ்வொரு கட்சியுமே தலைமை வகிக்கின்ற கட்சியாகத்தான் இருக்க முடியும் ஏன்னா எல்லாரும் சேர்ந்துதான் யசக்தி திமுக கூட்டணி வீழ்த்த முடியும் அதனால யாரு தலைமை அப்படிங்கிறதெல்லாம் கூடி பேசி சுமூகமாக தீர்த்து ஏன்னா எங்கள் அனைவருக்கும் தெரியும் எங்களுக்கு உள்ள பொறுப்பு இந்த மக்கள் விரோத மக்கள் விரும்பாத ஆட்சியை முடிவு கொண்டு வர வேண்டும் என்பது அண்ணாமலை போறதா சில தகவல்கள் பேசுறாங்க ஒருவேளை மாத்தினா தமிழக பாஜக வலுவில்லாதான் மாறிடும் அப்படின்னு கூட பேசுறாங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார் இல்ல திரு அண்ணாமலை அவர்களோடு நான் பேசிய பொழுது இதை பற்றி அவர் எதுவும் சொல்லலை நாம் நேரில் சந்திக்கும் பொழுது பேசிக்கொள்ளலாம் ஏன்னா ஊடகத்தில் வர்ற செய்திகள் பிறகு என்னை பொறுத்தவரை இந்த பதிவிட்ட செய்திகள் தகவல்கள் அடிப்படையில் நாம் எதுவும் பதில் சொல்லக்கூடாது இன்னும் ஒரு வாரத்தில் உங்களுக்கு எல்லாம் தெரிந்துவிடும் என்று நினைக்கிறேன் அது வெயிட் பண்ணுவோம் அது எங்கள் கூட்டணி கட்சி ஆகிய பாரதிய ஜனதா கட்சி அதன் மத்திய தலைமை எந்த ஒரு முடிவையும் தீவிர ஆலோசித்து தான் எடுப்பார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும் ஏன்னா பல ஆண்டுகள் அவர்கள் பொறுத்து அரசியல் இயக்கம் நடத்தி தான் அவர்கள் மத்தியிலே ஆட்சிக்கு வந்தவர்கள் அதனால் இதை போய் நம்ம அவங்களுக்கு யாரும் எந்த யோசனையும் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது உறுதியாக அவர்கள் இங்கு உள்ள தமிழ்நாட்டில் அவர்கள் நிலவுகிற எல்லா பார்த்து தான் எந்த முடிவும் எடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன் yeah <laughs>